எல்லாருக்கும் வணக்கம். அதை விடா எந்த ஊர்ல எங்க எவன் தப்பு பண்ணாலும் உடனே vijay கூட சேர்த்து கம்பேர் பண்ணி அப்படியே vijay பிடிச்சே தொங்குறீங்களே எப்படி? ஸோ இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் கேட்டீங்கன்னா, virtual warriors விஷ்ணு விஷ்ணு விஷ்ணுன்னு போட்டு பயங்கரமா இந்த சோசியல் மீடியா ஃபுல்லா போட்டு பயங்கரமா வைரலாக்கிட்டு இருக்கானுங்க. அதாவது vijay அவர்களுடைய இமேஜை கெடுக்கிற மாதிரி. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நான் பேச போறேன் முழுவதுமா. ஸோ அதாவது நாட்டில் என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குது அதை பத்திலாம், அதாவது உண்மையான ஒரு நடுநிலை ஊடகம்னா அதை பத்தி பேசுங்கடா. அதை பத்தி பேசுறதுக்கு உண்மையை பேசுறதுக்கு தெம்பு திராணி கிடையாது. ஆனா இங்க அதாவது vijay அவர்கள், அதாவது virtual warriors, அதாவது என்னுடைய ஃபேன்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அவங்களுக்கெல்லாம் ஃபேன்ஸுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி என் ஃபேன்ஸுகள்லாம் மிகப்பெரிய ஒரு படையா இருக்காங்க, எனக்காண்டி இவ்வளோ சப்போர்ட் பண்றாங்க அப்படிங்கிறத அவங்க நம்ம பெருமை virtual warriors அழைப்புன்னு சொல்லிட்டாரு. ஸோ அவருடைய ஃபேன்ஸ்களை அவர் வந்து அன்பா சொல்லினாரு, ஓகேவா? அவங்களுக்காண்டி ஒரு வீடியோ போட்டார். இது நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல அப்படியே பேன் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதை பிடிக்காம என்னடா பண்றது இவ்வளோ, ஏன்னா உங்களுக்கே தெரியும் இங்க இருக்கிற சோசியல் மீடியாலே அதிகமான ஃபாலோயிங் வச்சிருக்க ஒரே எல்லாம் தளபதி vijay அவர்கள் தான். ஸோ அவருக்கு கூட அந்த ஃபேன்ஸ் கூட யாராலும் மோத முடியல. அது வந்து அவர் கட்டாயப்படுத்தி வைக்கல, உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் மேல உள்ள ஒரு அன்பால நிறைய பேர் அவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. அவருடைய அரசியலுக்கு வந்தோம்னா அதை ஆர்வத்துல அவர் வந்து இங்க வந்து ஆளணும் நாட்டை. ஸோ அவருக்கு அரசியல் வந்தது நிறைய பேர் வரவேற்கிறாங்க, அதனால சப்போர்ட் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு சினிமா தளபதி vijay அவர்கள் இருக்கும்போது இருந்த ஃபேன்ஸ் ஃபாலோயிங் விட இப்போ அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் கூடுதலே வந்துட்டு. ஸோ நாமளும் அப்படிதான் அரசியலுக்கு வந்த அப்புறம் அவர் இன்னுமே நிறைய பேர் நேசிக்க ஆரம்பிச்சாங்க. அவர் வரணும்னு எதிர்பார்க்கறாங்க, ஒரு மாற்றம் வேணும்னு எதிர்பார்க்கறாங்க, ஓகேவா? ஸோ இப்படி அதை அவங்களை உற்சாகப்படுத்துற மாதிரி அவர் சொன்னார். இதுல வந்து நீ கட்டாயமா வந்து எனக்காண்டி சண்டை போடணும் அப்படிலாம் சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இதை வந்து நான் யாருக்கான்னு சொல்றேன்னா அந்த Maridhas நான் திரும்ப வாரேன் அவரை பத்தி, ஓகேவா? ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இங்க அதை சொன்ன உடனே நிறைய பேருக்கு வயிற்று. அதனால இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இதுக்கு முன்னாடி virtual warriors, அதாவது பார்த்தீங்கன்னா vijay அவர்களுக்கு ஃபேன்ஸாக இருந்து vijay அவர்களுக்கு அந்த சப்போர்ட் பண்ணி ஆதரவாக வீடியோ போட்டிருந்த ஒரு பையன் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு, ஓகேவா? அவன் நிறைய வீடியோக்கள் போட்டுருக்கான். ஸோ அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு தவறுல மாட்டிட்டான். ஸோ யாரா இருந்தாலும் தவறுனா தவறு தான், அதுல எந்த ஒரு மாற்றமும் நமக்கு கிடையாது. அதாவது நண்பனோட தங்கச்சியை நீ வந்து தப்பா நீ பார்த்தோன்னா அதுக்கு ஒரு தூக்கி போட்டு மிதிக்காம என்ன பண்ணுவாங்க? ஸோ அவங்க போட்டு போட போலாம் பொழந்துருக்காங்க, அதை வீடியோ எடுத்து வெளியிட்டாங்க. ஸோ அதனால நாம அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ண வீடியோ பண்ணி வரல, ஓகேவா? அது தவறு தான். நான் என்ன கேட்கிறேன்னா, இதுக்கும் vijay அவருக்கும் என்னடா சம்பந்தம் இருக்கு எனக்கு கேட்கல, புரியல. ஒருத்தரை ஒருத்தங்க நேசிக்க அவரை யாரும் தெரியுமா? இல்ல vijay அவருக்கு இந்த விஷ்ணுங்கிறவன் யாருன்னு தெரியுமா? இல்ல விஷ்ணு வேணா அவரை பாத்துக்கலாம், அதாவது சப்போர்ட் பண்ணிருக்கலாம். அதுக்காண்டி அவர் virtual warriors சொல்லவும் கூட என்ன சொன்னாரு? நாகரிகமாக, அதாவது நீ களத்துல வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல நம்மளுடைய அரசியலுக்கு சப்போர்ட் பண்றீங்க வைக்கீங்க, ஆனா எந்த இடத்துலயுமே அநாகரிகமா நடத்தக்கூடாது, நாகரிகமா பேசணும்னு சொல்லி தான் அவர் அவருக்குள்ள சாப்பிட்டா அவங்களுடைய ஃபேன்ஸ் தான் சொல்லிட்டு இருக்காரு. எந்த இடத்துல இப்ப இப்படிதான் போய் சொன்னாரா உன் நண்பனோட தங்கச்சி நீ ஏ இதெல்லாம் என்னன்னு கேட்கிற? அவன் தப்பு பண்ணா நீ அவனை பத்தி அதே கூட vijay சம்பேந்த பத்தி vijay வந்து பாத்தீங்கன்னா உசுப்பேத்தி விட்டு vijay வந்து பாத்தீங்கன்னா இப்படிலாம் பண்ண போய் தான் இங்க பாத்தீங்கன்னா இப்படிலாம் பண்ணிட்டாங்க அவங்களுடைய வாரிசு சொல்லி. ஆமா ஆமா இதுல முக்கியமான ஒருத்தர், அதாவது Maridhas இருக்காருல்ல, மானங்கெட்டதாஸ், அந்த ஆளை பத்தி நான் பேச நினைக்கிறேன். சரி, அந்த ஆளு ஒரு விஷயம் கரெக்டா சொன்னாரு, அதை நான் ஏத்துக்கிறேன். அதாவது அவரு வந்து பாத்தீங்கன்னா நீ எதுக்கு அவருக்காகவே குரல் கொடுக்கணும், ஒன்னு உனக்காக நீ இருக்கணும், உன்னோட குடும்பத்தை பார்க்கணும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உனக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிட்டு அரசியல் ரீதியா நீ வந்து ஒன்னதான் வந்து பாத்தீங்கன்னா கேஸ் போடுவாங்க உன் மேலதான், அப்படி இப்படி நிறைய டைலாக்லாம் பேசியிருந்தாரு அதுல. சரி, நான் அதெல்லாம் வந்து ஏத்துக்கிறேன். ஆமா, எல்லாருக்குமே அப்படிதான் தான் குடும்பம் தான் தான் முக்கியம். இன்னொருத்தருக்காண்டி பத்தி நீ ஏன் போனேன்னா உனக்கு அவர் யாருன்னே தெரியாது, உனக்காண்டி vijay வந்து நிக்க மாட்டார் அப்படின்னு சொன்னாரு. அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன், எந்த ஒரு அரசியல் தலைவருமே அப்படிதான், சரியா? ஆனா அவர் உன் மகனே வர மாட்டேங்காரு, virtual warriors அவன் மகனை சொன்னாரா, என் மகன் வந்திருக்காரு என்னைக்காவது போட்ட, நீ எதுக்கு அவர் சப்போர்ட் பண்ணி சோசியல் மீடியால சண்டை போட்டு கிடக்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா சொல்லிட்டு இருந்தாரு. அந்த இடத்துல தான் நான் Maridhas ஒன்று சொல்ல நினைக்கிறேன். அதாவது vijay அவர்கள் எந்த இடத்துலையுமே எனக்காண்டி வாங்க சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லி இதெல்லாம் பண்ணல. இது வந்து ஃபேன்ஸ், ஒரு நடிகரா இருக்கும்போது எல்லாருக்குமே ஃபேன்ஸ் இருக்காங்க. இங்க யாருமே இப்போ அஜித்குமார் அவர்கள்லாம் எனக்கு வந்து ரசிகர் மன்றமே வேண்டாம்ப்பா, என் படத்தை மட்டும் பார்த்துப்பாங்கப்பா அப்படின்னு ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாரு. இருந்தாலும் அவங்களுக்கு ரசிகர்கள் இருக்க தான் செய்றாங்க, சப்போர்ட் பண்ணி தான் இருக்காங்க. சோசியல் மீடியா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலுமே சப்போர்ட் பண்ணி தான் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒரு ரசிகருங்கிறத ஃபேன்ஸ் ஃபாலோயிங், ஓகேவா? இதை வந்து அவங்களா கட்டாயப்படுத்தி எனக்காண்டி வந்து நீ கட்டு விட்டு போய், எனக்காண்டி வந்து பால விஷயம் பண்ணு, எனக்காண்டி வந்து கோஷம் முடி, இதெல்லாம் அவங்களா சொன்னது கிடையாது. அப்படி தளபதி vijay யாரையும் கட்டாயம்லாம் படுத்தல. அவங்களுடைய ஃபேன்ஸு அவங்களோட அரசியல் வந்துட்டாரு, அவங்க சப்போர்ட் பண்றவங்களுக்கு அவங்களுக்காக போட்ட வீடியோ அது. அதுவும் அவங்க கட்சியை சேர்ந்தவங்க அந்த ஐடி விங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தரங்கு மீட்டிங் அதுல சொன்னது, ஓகேவா? புரிஞ்சுட்டு பேசணும். அதாவது Maridhas அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து உசுப்பேத்தி விடுறாரு, வாரியர்ஸ் போர் படை வீரர்கள் உசுப்பேத்தி விடுறாரு. ஏன் அவரு மகனே அவருக்காண்டி வந்து நிக்க மாட்டேன், சண்டை போட வேண்டியதானே, ஏன் ஊர்ல உள்ளவங்க உட்காந்து சண்டை போட்டு கேஸ் வாங்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. அதாவது நல்லா புரிஞ்சுக்கிடணும். சரி, இந்த விஷயத்துல அதாவது Maridhas அவர்கள் இதுக்கு முன்னாடி பேசுறது நீங்க பார்க்கணும். அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் இதுக்கு முன்னாடி அரசியலுக்கு வாரன்னு சொன்னார்ல, அப்போ அவர் ஒன்று சொன்னாரு. அதாவது நான் வந்துட்டு எப்போ களத்துல வரும்னு நினைக்கிறேன்னா, ஒரு எனக்கு வந்து ஒரு வேவ் தெரியணும், ஒரு அலை தெரியணும், ஸோ அந்த புரட்சி உண்டாகணும், அந்த புரட்சி உண்டாகும் போது அப்ப நான் வாரேன் அப்படின்னு சொன்னாரு ரஜினிகாந்த் அவர்கள். ஸோ அப்படி சொன்னதுக்கே, அப்படி வாரேன்னு சொன்னதுக்கே Maridhas அவர்கள் பயங்கரமா வீறு கொண்டு அந்த தெரு தெருவா மீட்டிங் போட்டு ரஜினிகாந்த் அவர்கள் வந்தாதான் எங்க மாற்றமே உண்டாகும், இங்க வச்சுதான் இருக்கு அப்படி இப்படின்னு தெருக்கு தெரு கையில மைக்கை பிடிச்சி கத்துன இந்த Maridhas அவர்கள், அப்போ நீங்க இருக்கிற மக்கள் எல்லாம் மூளைச்சலவை பண்ணீங்கல்ல, அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாம், அது எந்த வகையில பண்ணீங்க, அது எந்த வகையில் நியாயம்? இன்னைக்கு இவ்வளவுக்குள்ள யோக்கியமா vijay அவர்கள் அவருடைய கட்சிக்காரங்களுக்காக அவருடைய, அதாவது அவங்களுடைய கட்சி சார்ந்த அவருடைய ஃபேன்ஸுக்காண்டி ஒன்று சொன்னார்ப்பா, உங்களை பார்க்கும்போது எனக்கு பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, இனிமே உங்களை virtual warriors கூப்பிட்டு அவ்வளவுதானே, அதுல என்ன தப்பு இருக்கு? அதுக்கே அவ்வளவுக்குள்ள எல்லாத்தையும் உசுப்பேத்தி விடுறாரு, கும்பு சீவி விடுறாரு, போய் சண்டை போடுங்கன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்ற இந்த Maridhas அவர்கள் அன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு எதுவுமே அறிவிக்கல, நான் அப்படி வருவேன் வச்சுட்டு இருக்கு நான் வருவேன் சொன்னார்ல, அதுக்கே பயங்கரமா மேடை போட்டு அவருக்கு நீங்க ஆதரவு கொடுங்க, அவர் வரணும், அவர் வந்தா தமிழ்நாட்டோட தலையெழுத்தே மாறும், அப்படி பண்ணுவார் இப்படி பண்ணுவார் கத்துனார்ல, மூலச்செலவு பண்ணீங்களா அவருடைய ரசிகர்ல, இதே Maridhas அவர்கள் பண்ணாரு. சோ அப்ப எதுக்காண்டி பண்ணாரு? அது எந்த வகையில் நியாயம்? Maridhas அவர் சொல்ல வேண்டியதுதானே. இப்ப இன்னைக்கு என்ன காரணம்? அதாவது உங்களுக்கு பிஜேபிக்கு ஆதரவு கொடுத்தாரு. இப்ப vijay அவர்கள் பிஜேபிக்கு சார்பா ஆதரவு தெரிவிச்சாருன்னா இதே Maridhas அவர்கள் பயங்கர முட்டு கொடுப்பார் vijay அவர்களுக்கு, நான் சொல்றேன். ஏன்னா அதனாலதான் ஆரம்பத்தில் vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு வரும்போது திமுக புழக்கும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டு ஒரு திமுக எதிர்க்கிற நான் பாராட்டுறேன் வரவேற்கிறேன். அதே இது அவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியும் போட்டு புழக்கும் போது அவருக்கு அப்படியே இதாயிடுச்சு. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் இந்துக்களுக்கு ஆதரவாகவும் மற்றவங்க வந்தா அதை எதுக்கணும் அப்படிங்கிற கண்டத்துல இருக்காங்க. முழுக்க முழுக்க பிஜேபியோட ஆதரவாக இருக்காரு. அதனாலதான் Maridhas அவர்கள் இப்படி மாறி மாறி பேசுறாரு. இன்னைக்கு vijay அவர்கள் கொம்பு சீவுற அப்படி பண்ணான்னா அப்ப அன்னைக்கு ரஜினிகாந்த் அவர்கள் பண்ண மட்டும் என்ன, அவர் அவ்வளோ ஆண்டு காலமா அவருடைய ரசிகர் ரசிகர்கள் வந்து அப்படி இப்படி மாத்தி மாத்தி நான் வருவேன் நான் வரமாட்டேன் மாத்தி மாத்தி இதே தான் வச்சுட்டு இருந்தாரு. அவருடைய படம் ஓடுறதுக்காண்டி தான் அவ்வளவு இது பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் கடைசியில கூட அவர் வர்றேன்னு உறுதியா சொல்லிட்டு அது பேக் அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அவ்வளவுக்குள்ள ரஜினிகாந்த் அவர்களுக்கு அப்படி விசுவாசம் தான் இருந்தீங்க.
ஸோ இன்னைக்கு இவரு இல்லை என்னன்னு கேட்குறேன். இல்லை அதே மாதிரி தான் இன்னைக்கு virtual warriors சொன்னா வேற அவன் அதாவது ஒருத்தரை கோடிக்கணக்கான பேருக்கு அவரை தெரியும். விஜய் அவர்களுக்கு எல்லாருமே அவருடைய பேரை வந்து யூஸ் பண்ணலாம். அவர் என்ன ரசிகன்ட்டு எங்கேயாவது அவர் வந்து கட்சியில் உறுப்பினராக இருக்காரா? இல்ல இப்போ விஜய் அவர்கள் கட்சியில ஒரு அதிகாரப்பூர்வமா ஒரு பதவியில இருக்கா, பதவியில இருக்க ஒருத்தர் தப்பு பண்ணிட்டா அதுக்கு கூட ஆக்சுவலா அந்த தலைவர் வந்து பொறுப்பாக முடியாது இருந்தாலும் சொல்றேன். ஸோ அப்படி கட்சியில இருந்தா கூட நீங்க சொல்ற விமர்சனங்களுக்கும் நீங்க கேட்கிற கேள்விகளுக்கும் ஒரு நியாயம் இருக்கு. ஆனா ஒருத்தர் வந்து புகழ்ந்து பேசுனா இப்ப அவர் பண்ற அந்த தவறுக்கெல்லாம் அவர் பொறுப்பாக முடியுமா? என்ன நியாயம், என்ன முட்டி தான் கேட்கிறேன். மிஸ்டர் Maridhas ஏன் இப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவர் இந்த வாரத்தில் போட்டிருக்க ஒரு ஏழு வீடியோ போட்டோம்னா அதுல நாலு வீடியோ விஜய் அவர்களுக்கு எதிராக தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு விரும்ப தளபதி விஜய் அவர்களுக்கு எதிர்க்க ஆரம்பிச்சார். ஏன்னா இவர் திமுக எதிர்க்கிறதை விட்டுட்டார். இப்போ இவர் முழுக்க எதிர்க்குன்னா இவர் திமுக எதிர்க்கணும், திமுக எதிர்க்கிறதை விட்டு முழுக்க முழுக்க தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராகவே செயல்பட்டு இருக்காரு. ஆனா விஜய் அவர்கள் யாருமே கண்டுக்கல, எந்த ஒரு அரசு கட்சியுமே அவர் வந்து கண்டுக்கல அப்படின்னு அதே மாதிரி சொல்லிடுவார். அப்புறம் எதுக்கு இவ்வளவுக்குள்ள உங்களுக்கு நினைக்கிறேன். ஏன் உங்களுக்கு வியூஸ் போனா விஜய் அவர்களை பத்தி பேசினா வியூஸ் போமா? ஸோ இதுக்கு அடுத்தப்ப யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ், அது தெருல கடந்து கத்திட்டு இருக்க ரெண்டு. ஸோ அதை வந்து நான் விமர்சனம் பண்ண கூட நினைப்பேன். ஆனா அந்த ரெண்டு பேரும் என்ன சொல்லிட்டு நடக்காங்க கேட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சூப்பர் தேங்க்ஸ்ல பணம் வருதான். ஸோ அவங்களுக்கு எனக்கு சூப்பர் தேங்க்ஸ்ல பணம் போட்டிருக்காங்க, அவங்க நெஞ்சு சொல்லி ஒரு பேர் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த virtual warriors விஷ்ணுவை பத்தி அவங்க விமர்சனம் பண்றாங்களாம், விஜய் கட்சியில எப்படி இருக்கு அப்படி இருக்குன்ட்டு. இல்ல நீதான் பணத்துக்காண்டி வாய்த்து வந்து கதறங்கிறது எல்லாம் தெரியுது. ஸோ அதனால இப்படி பணம் போடாதான் செய்வாங்க. ஏன்னா அதுக்கு தான் கதறிட்டே இருக்க. ஸோ இந்த இதுக்குள்ள பைசா சொல்ல வேண்டாம். அதுக்கு அடுத்தாப்புல சாட்டை, நாம் தமிழர் கட்சி சாட்டை அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. அதாவது கேட்டீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் அந்த வீடியோ வெளியிட்டார்ல, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைலண்டா ஒரு ஹம்பிளா அவர் எப்பவுமே அப்படிதானே சைலண்ட் சாஃப்டா தான் பேசுவார். ஏதாவது அவர் பார்த்தீங்கன்னா கோபம் வந்தா டென்ஷனா பேசுவார். அது இயல்பா எல்லாரும் மனசுக்கும் உள்ளதானே, அவர் நேச்சுரல் ஹேபிட்டே அப்படிதான். அவர் வந்து சைலண்டா ஒரு வீடியோ வெளியிட்டார். உங்களை பார்க்க நேரில் வரணும்னு பார்த்தா முடியல, அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த காணொலி மூலம் நான் பேசுறேன், ஸோ உங்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு virtual warriors ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோ போட்டுட்டு அப்படியே சைலண்டா இருக்காரு, எப்படி இருக்காரு, அமைதியா, வார்த்தை கூட பார்த்து பார்த்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப இமிட்டேட் பண்ணி இந்த சாட்டை வீடியோ போட்டுருக்கு. நான் சாட்டை நாம் தமிழெல்லாம் அடிக்க விட நினைச்சிட்டு இருந்தேன். ஏன்னு கேட்டீங்கன்னா ஏன்னா ஃபியூச்சர்ல கூட்டணி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு என்னமோ நினைச்சிட்டு இருக்கேன். ஏன்னா எப்ப எது மாதிரி தெரியாது, ஓகேவா. இருந்தாலும் சீமானாலும் அதனாலதான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடங்களையும் உங்களுக்கு தெரியும் தம்பி தம்பின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. எந்த இடங்களுமே அவர் மாத்தி பேச மாட்டேங்காரு, முழுக்க முழுக்க என் தம்பி தம்பின்னு ஸ்டார்டிங்ல சொன்னாரு, அதை சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா சாட்டை திரும்ப திரும்பியும் தளபதி விஜய் அவர்கள் அப்படி விமர்சனம் பண்ணி பேசும்போது எனக்கு என்ன சாட்டை சீமானுக்கும் உண்மையா இல்லாம சீமான் சொல்றதை கேட்டு நடக்காம இங்க இருக்கிற எல்லாத்தையும் ஒரு இடத்துல நடுத்தர தான் நிக்க போதுன்னு நினைக்கிறேன் அந்த சாட்டை. இல்ல அந்த சாட்டையெல்லாம் எப்படிதான் அந்த வாயை வச்சுட்டு பேசுறதுன்னு எனக்கு புரியல. இல்ல அவருடைய தலைவர் சீமான் அவர்கள் மேல விஜய் வச்சு நேரடியா புகார் கொடுக்காரு. அதை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா பெருமையா அது அப்படி கிடையாது இப்படி கிடையாதுன்னு, ஏன்னா நடுவுல உட்காந்து பஞ்சாயத்து பண்ணதே இந்த சாட்டை தான். நாமெல்லாம் அதை பத்தி பேசக்கூடாதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி அதுக்கு சப்போர்ட் பண்ற இந்த சாட்டை இன்னைக்கு யாரோ ஒருத்தன் எங்கேயோ தவறு பண்ணா அதுக்கு விஜய் அவர்கள் தான் சம்மந்தம் சொல்லி அது கூட கம்பேர் பண்ணி பேசுறத எந்த வகையில் நியாயம் தெரியல. சரி, இதுக்கு வாய் தானே, வாய் இல்லைன்னா வேற யாரு இதை மதிக்க போறா? சரி, ஓகே, இதை பற்றிலாம் பேசி நம்ம நேரத்தையும் அடிக்க வேண்டாம். இந்த தற்குறிகள் இந்த மாதிரி தான் தளபதி விஜய் அவர்கள் மேலே எப்படியாவது ஒரு பழியை போட்டு எந்த மாதிரியாவது அவரை ஏதாவது ஒரு கோணத்தில் அவரை வந்து இமேஜை வந்து கேவலப்படுத்திடணும், ஒரு நெகட்டிவாக காட்டிடணும் அப்படின்ட்டு தெரிவாங்க. இது இவங்களோட முழு நேர பொழப்பே இதுதான். ஸோ இதுக்காக தான் பெய்டு சேனல் உருவாக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காசு போகுது. ஸோ அதை வச்சா இவங்க இந்த மாதிரி கதறிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அதை பற்றி பேசுறதுல இனிமேல் ஒரு அர்த்தம் கிடையாது. ஸோ தளபதி விஜய் அவர்களை பற்றி நமக்கு தெரியும். சார், தமிழக வெற்றி கழகம் டிவிக்கு எந்த மாதிரி செயல்பட்டுருக்கிறது எல்லாம் தெரியும். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்கள் நிறைய பேர் நல்ல நல்ல விஷயங்களை முன்னெடுத்து எவ்வளோ உதவிகள் ஏழைகளுக்கு அப்படிலாம் பண்ணிருக்காங்க. அதை பற்றிலாம் ஒரு நாளும் பாராட்டி ஒரு சின்னதாக ஒரு வார்த்தை சொல்றதுக்கு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாட்டானுங்க. ஆனால் எங்கேயாவது எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒரு தவறு பண்ணிட்டானா அதை மட்டும் தூக்கிட்டு வந்து இவன் தமிழக வெற்றி கழகத்தில் உள்ளவன், இவன் தளபதி விஜய் அவர்களுடையவன், இவனோட விஜய் வாரிசு தூக்கிட்டு வந்துருவானுங்க. ஸோ அப்புறம் இவங்களை பற்றி என்னத்தை பேச வேண்டியிருக்கு? ஸோ அதனால இதை விட்டுறலாம். இன்னைக்கு நான் இது ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச நினைக்கிறேன். அதாவது நேற்று காஷ்மீர் நடந்த அந்த விஷயம் மிகவும் கொடூரமானது. அதை வன்மையாக கண்டிக்கிறேன். எல்லாருமே அதுக்கு எதிராக வன்மையாக கண்டிக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மதத்தை காரணமாக காட்டி ஒருத்தர் சுட்டு கொல்றானா அப்போ எந்த அளவுக்கு, அப்போ மதவெறி எந்த அளவுக்கு தலைக்கேறி பாருங்க. இது தீவிரவாதம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய தீவிரவாதிகள் சொல்ல கூட சொல்லக்கூடாது. ஏன்னா எந்த ஒரு இஸ்லாமியனும், உண்மையான இஸ்லாமியனும், எந்த ஒரு உண்மையான கிறிஸ்துவனும், எந்த ஒரு உண்மையான இந்துவும் மற்ற மற்றவங்களை மற்ற மற்றவங்களை மனதளவு கூட நோகணும்னு நினைக்க மாட்டாங்க. மற்றவங்களை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கொல்லணும்னு நினைப்பாங்க. ஸோ எந்த ஒரு குரானுமே அப்படி சொல்லப்படலையே, எந்த ஒரு பைபிளுமே அப்படி சொல்லப்படலையே, எந்த ஒரு பகவத்கீதையுமே அப்படி சொல்லப்படலையே. ஸோ அப்படி இருக்கும்போது அப்போ அவங்க வந்து இன்னொரு மாத்துக்காரங்களா அவங்க வந்து கொல்லணுங்கிற லெவலுக்கு போறாங்கன்னா அப்போ அது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ அவங்களோட மனசுல வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது என்ன தெரிஞ்சு அவங்க வந்து சிந்தனையிலேயே ஒரு தவறானது இருக்கு. அவங்க பிறப்புல இருந்தே ஒரு தவறானவளா இருக்க முடியும். ஆறு அறிவு கூட கொஞ்சம் கூட இருக்காது, அஞ்சு அறிவு படைச்சவங்களா இருக்க முடியும். ஏன்னா ஏதோ ஒரு நமக்கு வந்து ஒரு இது இது வருது, அதை செயல்படுத்தணும், அதை அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அதை அப்படியே போய் செயல்படுத்துறவங்கள தான் இருந்திருக்காங்க. ஸோ மனுஷ ஜென்மத்தை சேர்க்க முடியாது. ஸோ அதனால இதை வந்து வேறறுக்கப்படணும். இந்த மாதிரி தீவிரவாதிகளை உடனே வேற இருக்கணும். இதுக்கு உண்டான செயலை உடனடியாக மத்திய அரசாங்கம் இதை முன்னெடுத்து, எனக்கு தெரிஞ்சு அமித்ஷா வந்து உடனே அங்கே போயிட்டாரு. ஸோ இதுக்கு ஒரு பதிலடி தாக்குதல் உடனே கொடுத்துருவான்னு நினைக்கிறேன். நான் இப்போ பேசிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் மேலே தாக்குதல் நடத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வருது. பதிலடியாக உடனடியாக தாக்குதல் நடத்தணும். அப்பதான் இனிமே ஒருத்தனுக்கு இந்த மாதிரி எண்ணம் வரக்கூடாது. ஸோ தீவிரவாதம் முற்றிலும் ஒழிக்கப்படணும். ஸோ இந்த விஷயத்துல நான் இன்னொன்று சொல்ல வரேன். அதாவது இன்னைக்கு இதை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பத்தி நிறைய பேர் நிறைய மாதிரியான ட்வீட்டுகளும் போட்டிருந்தாங்க. தளபதி விஜய் உடனடியாக கண்டிச்சு கண்டனம் தெரிவிச்சிருந்தார். ஓகேவா? இதுல விடுதலை சிறுத்தை கட்சியோட தோல் திருமாவளவன் அவர்கள் ஒரு கண்டனம் தெரிவிச்சிருந்தார். அதுல வந்து பாத்தீங்கன்னா உளவுத்துறை வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆயிடுச்சு, இப்படி ஆயிட்டு சுட்டுக்கொண்டது அப்படின்னு சொன்னாரு. சரி, அதெல்லாம் ஓகே, ஏற்றுக்கொள்ள முடியுது. ஆனா அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா அவர்கள் பதவி விலகணும் உள்துறை அமைச்சர் அப்படின்னு போட்டிருந்தாரு. சரி, அவருடைய ஆதகம் அதை நான் போட்டு தரேன், அதை நான் தவறு சொல்லலை. அவர் வந்து இப்ப எதிர்கட்சியா தான் இருக்காரு, பிஜேபி விமர்சித்தா இருக்காரு, அதெல்லாம் அப்படிதான் போடுவார். ஆனா இங்க இப்படி போடுறாங்கல்ல, மத்திய உள்துறை வந்து பாத்தீங்கன்னா சரியா இல்லை, இதுக்கு அவங்க தான் பொறுப்பு ஏற்று அவங்க பதவி விலகணும்னு சொல்ற இந்த திருமாவளவன் அவர்கள் தமிழ்நாட்டுல எவ்வளவு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து கள்ளச்சாராயத்துல எவ்வளவு பேர் இறந்தாங்க, அதுக்குள்ள படிப்படியா அண்ணா யூனிவர்சிட்டின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் தொடர்ந்து சட்டம் ஒழுங்கால எத்தனை உயிர்கள். சோ அப்பெல்லாம் இதுக்கு பொறுப்பேற்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதவி விலகணும்னு ஒரே ஒரு போஸ்ட் உங்களால் போட முடியுமா? இல்லை அதை பத்தி அதை சார்பாக ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க முடியாத திருமாவளவன் இதுக்கு மட்டும் முதல் ஆளாக நீங்க வந்து பதவி விலகுனா என்ன ஒரு நியாயம் எனக்கு புரியல. ஸோ இதுல இன்னொருத்தங்க, அதாவது திமுக சார்பாளர் அந்த சுந்தரவழி இருக்கிற ஒரு பெண் நினைக்கிறேன், ரொம்ப நீங்க வந்து ட்விட்டர்லாம் பார்த்துருப்பீங்க. அது ஒரு ட்வீட்டு, நம்ம வந்து பெண்களை பத்தி விமர்சிக்கிறது கிடையாது. அந்த பெண்மணி போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய, அதாவது பார்த்தீங்கன்னா ராணுவ வீரர்கள் தான், அதாவது பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய தீவிரவாதம் அந்த மாதிரி உட்காந்துட்டு போர்வையில வந்து சுட்டு கொன்னு இப்படி ஒரு இமேஜை கொண்டு அப்படி கட்டமைக்கிறாங்க, பிஜேபி அரசாங்கம் இப்படி தான் பண்ணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ட்வீட் போடுறாங்க. இதெல்லாம் எந்த வகையில ஏற்றுக்கொள்ள முடியும்னு எனக்கு புரியல. ஸோ இப்படிலாம் கூட சிந்திக்க முடியுமா? அதை எப்படிங்க? அதாவது இப்போ பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணி நான் அதை பேசல, பிஜேபி மேல எனக்குமே நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. ஆனா பிஜேபி வந்து அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து போக மாட்டாங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுக்கு புரியுதா? நான் தளபதி விஜயோட அரசியல் ஆதரிக்கிறேன், மாநிலத்தை தளபதி விஜயோட அரசியல் வரணும்னு நினைக்கிறேன். ஆனா மேல வந்து பாத்தீங்கன்னா காங்கிரஸை விட பாஜக மேலு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இதை வந்து நான் யாருக்காண்டி, அதாவது எப்பவுமே நான் வந்து என் மனசு வந்து பேசக்கூடியவன். ஏன்னா நான் நான் பொல்லாத நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ மேலிடத்துல மத்திய அரசாங்கத்துல காங்கிரஸை விடையும் பாஜக எவ்வளோ மேல், திருப்பி அடிக்கிறது இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். நான் நிறைய, அதாவது வாஜ்பாய் இருக்கிற காலகட்டத்தில் தெரியும், இப்போ மோடி இருக்கிறது தெரியும், நிறைய தீவிரவாதத்தை திருப்பி பரடி கொடுத்தது உடனடியாக பாஜக அரசாங்கம் தான். காங்கிரஸ் தான் அந்த அளவுக்கு இருக்காது, நல்லா புரிஞ்சுட்டு பேசணும். ஸோ அதாவது என்ன இதெல்லாம் இப்படிலாம் வந்து போடுறாங்க, இப்படி பதிவுல போட்டு இந்த அளவுக்கு இல்லை. இப்போ ஒரு எதிர்கட்சி நமக்கு எதிரான ஒரு கட்சி அப்படிங்காண்டி என்ன வேணாலும் அவங்க மேல பழிய சுமத்தணும், எப்படி வேணாலும் அது மேல அவங்க மேல திசை திருப்புங்கிறது எந்த வேணாலும் தெரியல. இதே இப்படி ட்வீட் போடுறாங்கன்னா தமிழ்நாட்டுல எவ்வளவுக்குள்ள குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, அதுக்கு எதிரான ஒரு நாள் அப்ப அதை பேச வேண்டியதுன்னா நியாயத்தை பேசலாம்ல. நீங்க வந்து எதிராக கூட பேச வேண்டாம், கண்டிப்பு இது தவறு அப்படின்னு கூட சுட்டி காட்டலையே ஒரு நாளும் திருமாவளவன் மேல. அதை நான் சொல்றேன், அதை சுட்டி காட்ட உங்களுக்கு தைரியம் இல்லைல்ல, இன்னுமே அப்படியே மலிப்பு தானே கிடைக்குங்க. அப்ப எதுக்காக கேட்டா நான் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு தேர்தல் அரசியலுக்கு ஏற்ற மாதிரி முடிவுகள் எடுக்க தெரியும், நாங்க வந்து திமுக நம்பி இல்லை அப்படிம்பாரு. ஆனா அங்க நடக்கும்போது தவறுகளை வேங்கைவயல் issue, அதுக்கு கூட ஒரு எந்த விஷயத்திலையுமே தைரியமா எதிர்த்து ஒரு குரல் கூட கொடுக்க முடியல. இதெல்லாம் எப்படி கத்துக்கணும் அப்படின்னா எதிர்கட்சி தலைவராக இருந்தா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு எதிர்கட்சி தலைவர்னா அப்படிதான் இருக்கணும். அவங்க கூட தான் கூட்டணி வச்சு ஜெயிச்சாரு, இருந்தாலும் சட்டசபையில எதிர்த்து கேள்வி கேட்டாரு இல்லையா, அந்த மனுஷன் தான் உண்மையிலே என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்கணும். எப்படி இருக்கணும்னா அது விஜயகாந்த் அவர்களை பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கணும். பதவி விழுன்னு சொல்றீங்களா, அது ஓகே, நான் ஏத்துக்கிறேன். ஆனா அதே மாதிரி தானே தமிழ்நாட்டு நடக்கிறதுக்கெல்லாம் நீங்க கேள்வி கேட்டிருக்கணும். அப்பெல்லாம் அதை எடுத்து நீங்க ஒரு அமைச்சர் பதவி ஏன் வந்து கேட்க முன் வரல, அதுக்கு ஏன் வாய் வரல? ஸோ அப்ப அங்க ஒரு நியாயம் இங்க ஒரு நியாயமா? ஸோ இதை பத்தி உங்கள்கிட்ட நான் பேச நினைச்சேன். இதை பத்தி எத்தனை பேர் அந்த ட்வீட்டுகள் இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தோணுச்சு, என்ன தோணுச்சு? இந்த மாதிரி விஷயங்கள்ல இப்படிப்பட்ட ட்விட்டர்கள் பதிவுகள்லாம் வரும்போது அரசியல்வாதிகள் இப்படிலாம் பேசும்போது உங்களுக்கு என்ன விஷயம் மாதிரி தோணுது அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. பாய்.